உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
இல்லை, ஐஎஸ்ஐன்னு சொல்லக்கூடியது தான் அவங்களுடைய உளவு பிரிவு. அவங்க லட்சர் தய்பாங்கிற தீவிரவாத இயக்கம் அங்கேயே இயங்குது. அவங்களுக்கு பண உதவி, இப்போ இந்த உதவி, டெக்னாலஜி, இந்த விஞ்ஞான தொழில்நுட்ப உதவி எல்லாத்தையும் இவங்களே பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து ஆர்மி.
ஆனால் இந்தியா சில அதிரடி முடிவுகள் எடுக்குது. திடீர்னு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுறேங்குது. ஆனால் அந்த ஒப்பந்தம் வந்து சர்வதேச நாடுகள் மத்தியஸ்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாடு தன்னிச்சையாக அந்த முடிவு எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
அதாவது பாகிஸ்தானுடைய நேரடி போரை வந்து இந்தியாவில் அவசரப்பட்டு எடுக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டையும் ஆயுதங்கள் இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது, சேதம் ரெண்டு பக்கமும் பலமாக வரும். அப்போ இது போர் இல்லாத வேற ஒரு யுக்தியை கையாளணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிந்து இதை அவங்க எடுக்கிறாங்க.
அவங்க சைட்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து இன்னைக்கு SIPRனு ஒரு அமைப்பு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அவங்க கிட்ட கிட்டத்தட்ட 175 ஏவுகணைகள் இருக்கு, 200 கூட ஆயிருக்க வாய்ப்பு இருக்குலாம் சொல்கிறாங்க. இப்போ அவன் என்ன சொல்கிறான், பாகிஸ்தான் நீங்கள் சிந்து நதி நீரை நிறுத்துனீங்கன்னா இந்தியாவுக்கு விளைவு பயங்கரமாக இருக்குன்னு எச்சரிக்கை வேற செய்கிறான்.
அவன்கிட்ட 175 இருக்குன்னு கணக்கு காமிக்கிறான். இந்தியாட்ட எவ்வளவு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா article 370 எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ காஷ்மீரில் பிரச்சனை இல்லாமல் இருந்ததா? தீவிரவாத தாக்குதல் இல்லாமல் இருந்ததா? காஷ்மீரில் சுதந்திரம் வாங்கினதுலேருந்து பிரச்சனை இருந்துக்கிட்டு தான். 370க்கும் அதுவும் சம்பந்தம் இல்லை. article 370 கொண்டு வந்தது நேருடைய அடிமுட்டாள்தனம். பின்னாடி வந்த இந்திரா தன்னுடைய அப்பாவோட தவறை புரிஞ்சுக்கிட்டு அதே ஷேக் அப்துல்லாவை கைது செஞ்சு கொடைக்கானல்ல ஜெயிலில் வச்சாங்க. அப்பவே இந்த இந்திரா 370 எடுத்திருப்பாங்க. அப்பா கொண்டு வந்துட்டாரு, பேர் கட்டு போகும்னு விட்டாங்க.
வணக்கம். நம்மோடு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி மற்றும் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய வரதராஜ் சார் இருக்கிறாங்க. அவரிடம் காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக நிறைய புதுமையான கோணங்களில் அவருடைய சிந்தனைகளை குறித்து நம்ம கேட்டறிய போகிறோம். சார் வணக்கம். சார், இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் மக்கள் அவங்களுடைய பிரச்சனை ரொம்ப காலமாக சரி கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தது, இது சால்வ் ஆகிடும், இந்த மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து மாறிடும் அப்படின்னு இயல்பு நிலைக்கு வந்து எல்லாருமே ஒரு சுற்றுலாத்தலமாக அப்படி இயல்பாக போன ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு அசாதாரணமான ஒரு இது வந்து நடந்திருக்கு.
பாகிஸ்தான் நமக்கு அண்டை நாடாக இருக்காங்க, அவங்க நமக்கு பகை நாடாக இருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் இருக்கிறவரை இந்த பிரச்சனையை வந்து அவங்க ஊதி பெருசாக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மிலிட்டரி ரீதியாக, இராணுவ ரீதியாக நம்மளோட போராடி ஜெயிக்கிற அளவுக்கு சக்தி இல்லை. அதனால் இன்டைரக்ட் வார், மறைமுகமான ஒரு யுத்தத்தை ஆரம்பத்திலேருந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் தீவிரவாதிகளை தூண்டி விடுறது. அங்கே தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கறது, தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் கொடுக்கறது, தீவிரவாதிகள் குண்டு எப்படி செய்யணும், அதை குண்டை எப்படி வெடிக்க வைக்கணும், அது போதை மருந்துகளை கடத்தி இந்தியாவுக்குள்ளே விடுங்க, இளைஞர்கள் நாசமாக போகட்டும், அந்த மாதிரி விஷயங்களையும் அவங்க பண்ணுறாங்க. கள்ள நோட்டுகளை அடித்து இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைங்க, இந்த மாதிரி விஷயங்களை பூரா தீவிரவாதிகளை வச்சு தீவிரவாத இயக்கங்களுக்கே பணம் கொடுத்து ISI அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானின் உளவு நிறுவனம் ரொம்ப நாளாக இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்கள் இருக்கும் வரை தீவிரவாதமும் காஷ்மீர் பிரச்சனையும் ஓயாது. அவங்க தூண்டி விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அரசமைப்பு உளவு பிரிவும் அவங்களுடைய தீவிரவாத பிரிவும் ரெண்டும் ஒன்றாவே வச்சுக்கிறாங்களா என்ன?
இல்லை, ISIன்னு சொல்லக்கூடியது தான் அவங்களுடைய உளவு பிரிவு. அவங்க லட்சர் உதய்பாங்கிற தீவிரவாத இயக்கம் அங்கேயே இயங்குது. அவங்களுக்கு பண உதவி, இப்போ இந்த உதவி, டெக்னாலஜி, இந்த விஞ்ஞான தொழில்நுட்ப உதவி எல்லாத்தையும் இவங்களே பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து ஆர்மி, இராணுவத்தின் கையில் இயங்குது. பாகிஸ்தான் அரசியல்வாதிகளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. பாகிஸ்தான் அரசியல்வாதிகளே அதை விரும்பலை. அவர்கள் விரும்புகிறது ஏதோ நம்ம ஆட்சி செய்கிறோம், ஒரு நிம்மதியான ஆட்சி, பிரச்சனை இல்லாத ஆட்சி, இந்தியாவுடன் பகைச்சு கொள்ளாமல் இருக்க வேண்டிய ஆட்சி தான் இருக்கணும்னு பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்க. நவாஸ் ஷெரீஃப் எல்லாம் ரொம்ப டீசெண்டான ஆள். இம்ரான்கான் கூட கொஞ்சம் இதாக இருந்தாலுமே அப்புறம் பயந்தார், நம்ம இந்தியாவை எதிர்க்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகளோட இந்தியாட்டம் எதிர்க்க முடியாதுன்னு தெரியும். ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் தான் இந்த உளவு பிரிவை வச்சு தீவிரவாதத்தை தூண்டிவிட்டு அவர்களுக்கெல்லாம் பொருளாதார உதவி இதெல்லாம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாகிஸ்தானை வந்து முன்னாடி பாகிஸ்தான் சண்டைன்னு நமக்கு ஒன்று வந்து பங்களாதேஷுங்கிறத ஒன்று பிரித்த மாதிரி, இனி வந்து பாகிஸ்தானுடன் நம்ம நேரடியாக மோதலைனாலும் பலூச்சிஸ்தான், பஞ்சாப் அப்படிங்கிற பாகிஸ்தானை சேர்ந்த பஞ்சாப், பலூச்சிஸ்தான் இவங்கெல்லாம் அந்த தனி நாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு இதில் போய் பாகிஸ்தானை இன்னும் வந்து வீக் பண்ணுறதுக்காக, பலவீனப்படுத்துறதுக்காக இவர்களெல்லாம் தனி நாடாக பிரித்து விட்டால் அவங்களை இது பண்ணால் தான் வருங்காலத்தில் அது இதாகும். அதனால் அதுவரை பாகிஸ்தான் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆனால் இந்தியா சில அதிரடி முடிவுகள் எடுக்குது. திடீர்னு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுறேங்குது. ஆனால் அந்த ஒப்பந்தம் வந்து சர்வதேச நாடுகள் மத்தியஸ்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நாடு தன்னிச்சையாக அந்த முடிவு எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஏன் அதாவது பாகிஸ்தானுடைய நேரடி போரை வந்து இந்தியாவில் அவசரப்பட்டு எடுக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டையும் ஆயுதங்கள் இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது, சேதம் ரெண்டு பக்கமும் பலமாக வரும். அப்போ இது போர் இல்லாத வேற ஒரு யுக்தியை கையாளணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிந்து இதை அவங்க எடுக்கிறாங்க. சிந்து நதி வந்து இங்கே உருவாகி அங்கே போகிறதுனால இப்போ காவேரி இங்கே கர்நாடகாவில் உருவாகி தமிழ்நாட்டுக்கு வர்ற மாதிரி இந்த மாதிரி சண்டைகள் வரும்போது இது வழக்கம் எல்லா நாடுகளுக்கும். கொஞ்சம் நதியை நிறுத்துவேன், இதை நிறுத்துவேன். அந்த ஒப்பந்தமெல்லாம் பெரிய ஒப்பந்தம் இல்லை. இங்கே இப்போ ஒப்பந்தம் இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்க. ரெண்டு நாடுக்கடையில் ஒப்பந்தம்னா நீங்கள் மீறினா எங்கே போவீங்க? இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு இருக்குது.
ஓகே.
சர்வதேச நீதிமன்றம், ஆமாம், அதுக்கெல்லாம் ஒரு பவரும் கிடையாது.
சர்வதேச நடுவர் நீதிமன்றம்.
இவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ண அவன் எல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எவன் பலமுடையவனோ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான்.
ஓகே.
பாகிஸ்தான் இது இந்த அமெரிக்கா ரஷ்யான்னு வந்தால் பயப்படுவான். பாகிஸ்தானுக்கெல்லாம் அவன் பயப்படவே மாட்டான். அது ஒரு ஆயுதமாக அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் மனித இரக்கமற்ற மனிதர்கள் இல்லையே இந்தியாவில் இருக்கிறவன். இந்திய தலைவர்களும் இரக்கமற்றவன் இல்லை. நிரந்தரமாக நிறுத்தினானா பாகிஸ்தானில் குடிக்க தண்ணி இருக்காது, விவசாயம் பாதிக்கப்பட்டுடும். அதை ஒரு ஆயுதமாக வச்சு பயமுறுத்தி இன்னமே தீவிரவாதம் வரக்கூடாதுங்கிற ஒரு பேச்சுவார்த்தையை வச்சு முடிக்கிறதுக்கு தான் அவங்க பண்ணுறாங்களே ஒழிய அப்படி தான்.
எச்சரிக்கிறதுக்காக. ஆனால் பாகிஸ்தான் இது நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல.
இல்லை, அவங்களுக்கு புரியும், அவங்களுக்கு இது.
ஆ
ஆனால் அவங்களே ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கான்.
ஆ
ஆர்மி இருக்கான்ல, அவன் தான் எல்லாத்தையும் தூண்டுறான். ஆர்மி வந்து பாகிஸ்தான் அரசியல்வாதிகளாக கண்டுக்க மாட்டான், அவன் தனியாக. அதனால தான் இங்கே பல தடவை வந்து இராணுவ ஆட்சி வந்தது. அங்கே அவன் ஒரு தனியாக இயங்கிக்கிட்டு இருப்பான், இவங்க தலைவர்களுக்கு பயப்பட மாட்டான். அதனால் போர் வந்தால் பாகிஸ்தான் அரசியல் தலைவர் தான் பயப்படுவான். ஏன்னு கேட்டிங்கன்னா இவன் காதிக்கம் கூடிரும், இராணுவ ஆதிக்கம் இதில் பாகிஸ்தானில் இவனை துரத்திட்டு அவன் வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிடுவான்.
ஓகே.
நீங்கள் பூரா நீங்கள் முன்னாடி வந்து பெரிய பெரிய இராணுவ இவங்க தானே அங்கே இருந்தாங்க. முஷாரஃப்லேருந்து அதுக்கு முன்னாடி இருந்தவங்க உள்ள பெரிய மிலிட்ரி ஆட்சி தானே இருந்தது.
ஓகே. அவங்க சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து இன்றைக்கி SIPRனு ஒரு அமைப்பு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட 175 ஏவுகணைகள் இருக்குது, 200 கூட ஆயிருக்க வாய்ப்பு இருக்குலாம் சொல்கிறாங்க. இப்போ அவன் என்ன சொல்கிறான், பாகிஸ்தான் நீங்கள் சிந்து நதி நீரை நிறுத்துனீங்கன்னா இந்தியாவுக்கு விளைவு பயங்கரமாக இருக்குன்னு எச்சரிக்கை வேறு செய்கிறான்.
அவன்கிட்ட 175 இருக்குன்னு கணக்கு காமிக்கிறான். இந்தியாட்ட எவ்வளவு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுமா? இந்திய இராணுவத்துக்கு வந்து எப்போவுமே வந்து ரொம்ப ரகசியமாக வச்சுருப்பாங்க. மற்ற நம்மளை மாதிரி பகையாளுகள்கிட்ட எத்தனை ஏவுகணை இருக்குது, அது எத்தனை கிலோமீட்டர் போய் தாக்கும், எத்தனை அணுகுண்டு இருக்குது, அதனுடைய சக்தி என்ன, எல்லாத்தையும் வந்து கையில் எடுத்து கொடுத்துருப்பான். நம்ம இந்திய இராணுவத்துக்கு தனி இன்டெலிஜென்ஸ் இருக்குது, இந்தியன் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸுன்னு. அவன் அந்த உளவு பிரிவு வந்து மற்ற நாடுகளை பற்றி அத்தனை விஷயத்தையும் கையில் வச்சுருப்பான். அதனால் அடித்து நொறுக்கணும்னா நமக்கு இந்தியாவுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. பாகிஸ்தான் சின்ன கண்ட்ரி தானே, அதனால் வந்து அவங்கள அடிப்பது ஒன்றும் பெரியதில்லை. அதோட பொருளாதாரத்தில் நம்மளை விட அவங்க பலம் இல்லாதவங்க. அங்கே பொருளாதார நிலைமை மோசமாக இருக்குது, விலைவாசிகள்லாம் கடும் உயர்வில் இருக்குது. அதனால் அவர்களால் பெரிய அளவில் இராணுவ தளவாடங்கள் எல்லாம் வாங்க முடியாது. இந்தியா வந்து இராணுவத்துக்கு மிக அதிகமான இப்போ செலவு பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் வந்து இன்றைக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன பண்ணுறாங்களோ அதை உடனே வாங்கிடுவாங்க. இந்தியாட்டிலேருந்து, அமெரிக்காட்டிலேருந்து வாங்குறாங்க, ரஷ்யாட்டிலேருந்து வாங்குறாங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து வாங்குறாங்க, இங்கிலாண்டுலேருந்து வாங்குறாங்க. பெரிய சைனா மட்டும்தான் வாங்க மாட்டாங்க, மற்றதெல்லாம் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்திய இராணுவம் பலம் உள்ளது. ஆனால் ஒரு வார்னு வச்சோம்னா அப்பாவி பொதுமக்கள்லாம் சாவாங்க, மதிப்பாங்க, பொருளாதார பாதிப்பு வரும், மக்கள் கஷ்டப்படுவாங்க. இதுக்கு தான் யோசிக்கிறாங்க.
அதனால
இல்லைன்னா பலம்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று, நம்ம வந்து சீனாவுக்கு வேணால் பயப்படலாம்.
ஏன்னா அவன்கிட்ட 500 இருக்குன்னு நிறையா இருக்குது, 1000.
அவன்கிட்ட நிறையா இருக்குது ஆயுதங்கள். நம்ம பாகிஸ்தானுக்கு பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த நேரத்தில் எல்லாருக்கும் நான் அரசியல்வாதிகளுக்கு சொல்கிறேன், நாட்டுக்கு எதிராக வந்து பல அரசியல்வாதிகள் பேசிக்கிட்டு இருக்கான். அது மிக மோசமான விஷயம். எந்த நாட்டிலையும் அது இல்லை. பாகிஸ்தானில் போய் பாருங்கள், யாரும் இந்தியாவுக்கு ஆதரவாக பேச மாட்டான். ஆனால் இந்தியாவில் பாருங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய இது வந்து தேச துரோகிகளாகாதீங்க. முக்கியமான இது, நாளைக்கு ஒரு சண்டை வந்து இப்போ வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்ம நாட்டை பிடிச்சாதான் உங்களுக்கு அது தெரியும். இப்போ மைக்கை வச்சுக்கிட்டு நீ வந்து அரசியல் பேசுகிறது ரொம்ப ஈஸி. வந்து உதச்சி நம்ம நாட்டை பிடிச்சாதான் தெரியும் என்ன இதுன்னு. இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும், இவ்வளோ அமைதியாக இருக்கும், இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம நாடு வந்து பலமாக மிலிட்டரி அளவில் எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றி வச்சுருக்கிறது தான் காரணம். சும்மா உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசுகிறவங்களாம் இங்கேருந்து பேசாத, ஓடிடு பாகிஸ்தானுக்குங்கிற, ஓடு இங்கே அப்படின்னு. இந்த நாட்டில் உனக்கு என்ன வேலை? இந்த மண்ணில் விளையிற இதை சாப்பிட்டுட்டு நீ இந்த மண்ணுக்கே நீ எப்படி எதிராக அது பண்ணலாம்? இவங்க வந்துக்கிட்டு மத்திய அரசு வேறு மாநில அரசு வேறுன்னுலாம் பேசுகிறான். அந்த காலம்லாம் போயிடும், போச்சு. நீ ஒரு தனி நாடாக தமிழ்நாடாக உன்னால் நிர்வகிக்க முடியாது. நீ இங்கே இருக்கிற முட்டாள் அரசியல்வாதி எவனாலையும் முடியாது. இன்றைக்கி இலங்கைக்கு பாதுகாப்பு இருக்கா? சின்ன நாடாக இருக்குது. நேபாளத்துக்கு பாதுகாப்பு இருக்கா? நேபாளம் பூரா சைனாக்காரன் வந்து பணத்தை கொடுத்து நேபாள கண்ட்ரோலில் வச்சுட்டான். இதில் வந்து உங்களுக்கு பங்களாதேஷ் நிலைமை என்ன? பெரிய சூப்பர் பவர்லாம் உங்களை கைப்பற்றிடுவான். சிறிய நாடுகள் இனிமேல் சர்வை பண்ணவே முடியாது. பெரிய ஒன்று சூப்பர் பவராக இருக்கணும், இல்லை பொருளாதார லெவலில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கணும். நான் தமிழ்நாடை வச்சிருவேன் இதை வச்சிருவேன்னா உன்னால் ஒன்றும் கிழிக்க முடியாது. இலங்கை நிலைமை தான் வரும். அது நீ எல்லாம் முட்டாளாக இருக்க அரசியல்வாதி, மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தாலும் இதை பார்க்கலாம். அதனால இதெல்லாம் இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து இதுக்கு உதவாது. ஒழுங்காக சொல்கிறேன், எல்லா அரசியல்வாதி வாயை மூடிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க இங்கே. அப்படி பேசுகிறவன்லாம் அங்கே ஓடி இருக்கிற அந்த நாட்டில் உனக்கு வேலை இல்லை. பொறுப்பற்ற முறையில் பத்திரிகைகளே, இந்து போன்ற பத்திரிகைகளே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செய்தி போடுறான். அப்புறம் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் இந்த போர் மேகங்கள் சூழ்ந்து இருக்கிறதுல முதல்ல முக்கியம் நாட்டு மேலே பற்று வை. எதிரி நாட்டுக்கு பேசுகிறேன்னா ஓடிய பேர் இங்கே இருந்து உனக்கு இந்த மண்ணில் இடம் இல்லை அப்படிங்கிறது தான்.
ஓகே, குறிப்பாக நிறைவாக article 370 ரோல் இந்த விவகாரத்தில் எப்படி இருந்திருக்கு?
article 370 எடுத்ததுக்குனால இந்த பிரச்சனை வந்ததுன்னு சில முட்டாள்கள் சொல்கிறான். அது இல்லை. ஏன்னா article 370 எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ காஷ்மீரில் பிரச்சனை இல்லாமல் இருந்ததா? தீவிரவாத தாக்குதல் இல்லாமல் இருந்ததா? காஷ்மீரில் சுதந்திரம் வாங்கினதுலேருந்து பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. 370க்கும் அது சம்மந்தம் இல்லை. article 370 கொண்டு வந்தது நேருடைய அடிமுட்டாள்தனம், சுயநலத்துக்காக அதை கொண்டு வந்தார். காஷ்மீருக்கு ஸ்பெஷல், அதாவது சிறப்பு அந்த கொடுக்கணும்னு நேரு கொண்டு வந்தது படுமுட்டாள்தனம். வல்லபாய் பட்டேலே நேருவை எதிர்த்தார். அம்பேத்கரே அதில் வந்து அரசியல் சட்டத்தில் எழுத மாட்டேன்னு கொண்டு வந்தார், முடியாதுன்னார். அதுக்கப்புறம் தான் அம்பேத்கர் வேண்டாம் வெறுப்பா அதை கொடுத்துட்டு ஜனாதிபதி வருங்காலத்தில் நினைத்தால் இதை நீக்கலாம்னு போட்டார். என்ன கேட்டிங்கன்னா, அது சட்ட இதில் இந்திய அரசியல் சட்டத்தில் எதை நீக்கினாலும் இல்லை எதை சேர்த்தாலும் பார்லிமெண்ட்லேருந்து 3ல் 2 பங்கு வந்து மெஜாரிட்டி இருந்தால் தான் நீக்க முடியும், சேர்க்க முடியும். article 370 மட்டும் அம்பேத்கர் வந்து ஜனாதிபதி நினைச்சா நீக்கலான்னு ஏன் போட்டார்னா, இது இருக்கக்கூடாது, வருங்காலத்தில் இதை எடுக்க வேண்டியது வருங்கிறது உணர்ந்து தான் போட்டார். அதனால் article 370யில் முட்டாள்தனம் பண்ணாங்க. காஷ்மீருக்கு தனி பிரதமர், தனி ஜனாதிபதினெல்லாம் உருவாக்கி வச்சுருந்தாங்க எலெக்ஷன் டைமில். அது நேருவோட சுயநலத்துக்காக உருவாக்கப்பட்டது. ஷேக் அப்துல்லாவும் அவங்க குடும்பமும் நெருங்கியவங்க, அவங்களுக்கு உதவுவதற்காக நேரு கொண்டு வந்தார். பின்னாடி வந்த இந்திரா தன்னுடைய அப்பாவோட தவறை புரிஞ்சுக்கிட்டு அதே ஷேக் அப்துல்லாவை கைது செஞ்சு கொடைக்கானலில் ஜெயிலில் வச்சாங்க. அப்போவே இந்த இந்திரா 370 எடுத்திருப்பாங்க, அப்பா கொண்டு வந்துட்டார், பேர் கட்டு போகும்னு விட்டாங்க. அதனால் பிஜேபி செஞ்ச உருப்படியான வேலையில் வந்து இந்த 370 எடுத்தது ஒன்று. காஷ்மீரில் முழுமையாக அமைதி திரும்பிடுச்சு. அதனால தான் டூரிஸ்ட் எல்லாம் வர சொன்னாங்க. அதை சீர்குலைக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன இந்த முயற்சியை வந்து பாகிஸ்தான் வந்து அதை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்பட்டமான உண்மை.
நிச்சயமாக நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கும் நேரத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.